வணக்கம் மக்களே, நான் உங்கள் பட்டுக்கோட்டை மோகன்ராஜ் தான் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு கிரிக்கெட் வீரர் இப்போ இந்த உலகத்தில் இல்லைங்க. ஆமாங்க, இறந்து போயிட்டாருங்க. ஸோ இதுக்கு மிக முக்கிய காரணமே இந்தியா தாங்க. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ஃபைனலில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை தோக்கடிச்சு நம்ம இந்தியா ஜெயிச்சதுனால இந்திய மக்கள் எல்லாருமே சந்தோஷத்தில் இருக்காங்க. பட் நியூசிலாந்தை ஒரு சேர்ந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் காரணமாக இறந்து போயிட்டாருங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு பாகிஸ்தான் போகாமல் துபாயிலே தன்னோட எல்லா மேட்சுகளும் ஆடினுச்சுங்க. ஸோ இதனால இந்தியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலுவாகவும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இந்த சீரீஸை ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதனால இந்தியாவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பல விமர்சனங்களும் வச்சப்பட்டுச்சு. அதாவது மற்ற டீம்லாம் பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் ட்ராவல் பண்ணி வந்து விளையாடுறாங்க. பட் இந்தியா மட்டும் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு ஜாலியாக ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு இந்தியா மேலே பல பேர் விமர்சனம் வச்சாங்க. இப்படி இருக்கும்போது தான் நியூசிலாந்து கடுமையான உழைப்பை போட்டு ஃபைனல் வரையும் வந்தாங்க. பட் ஃபைனலில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங் சரியில்லை. நம்ம இந்தியாவோட பேட்டிங் தாறுமாறாக இருந்ததுனால ஃபைனலாக நம்ம இந்தியா ஜெயிச்சிட்டோம். இதனால் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தோட முன்னாள் கேப்டன் அந்த வில்லியம்சனோட பெரியப்பா இருக்கார்ல, இவரும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை சேர்ந்த மிகப்பெரிய பிளேயர் தாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து சோத்ததை ஏற்றுக்க முடியாமல் மிகுந்த மன உளைச்சல் இருக்கார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பு ஃபைனலு, 2020 ஃபைனல்னு சொல்லிட்டு பல இதில் நியூசிலாந்து ஃபைனல் வந்து தோத்ததுனால அவர் மிகுந்த மன உளைச்சல் இருந்திருக்காரு போலங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவருக்கு இன்னமும் மன உளைச்சல் கொடுக்குற மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபி அமைஞ்சதுனாலேயே இப்போ இவர் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாருங்க. ஸோ இவரோட இறப்புக்காக வில்லியம்சனும் அவரோட குடும்பத்தவரும் பார்த்தீங்கன்னா மிகுந்த மன உளைச்சல் இருக்கார். கண்டிப்பாக நான் 2027 வேர்ல்டு கப்பை என்னோட பெரியப்பாக்காக ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு வில்லியம்சனும் பார்த்தீங்கன்னா உறுதி எடுத்து செமையாக பயிற்சி மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஸோ நியூசிலாந்து தோத்தாங்கல்ல, இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.